ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மே 13. அனைத்து தேக கர்ம இந்திரியங்களும் குளிர்ச்சியாக வழி என்ன? பல தேகதாரிகள் மீது இருக்கும் அன்பை நீக்கி தேகமற்ற ஒரு சிவனை நினைவு செய்வது. எங்கிருந்து காட்சிகளை எடுத்து புது உலகை போல் உருவாக்கி காட்ட வேண்டும்? அஜ்மீரில் உள்ள தங்க துவாரகை போன்று இருக்கும் இடத்தில் இருந்து. உலகிய நாடக தயாரிப்பாளரிடம் உதவி அடைந்தாவது எதை உருவாக்க வேண்டும்? மனிதர்கள் புரிந்து கொள்ளும் அளவிற்கு சொர்க்கத்தின் காட்சிகளை. தேக அபிமானம் உள்ளவர்களும் ஆத்மா அபிமானம் உள்ளவர்களும் எவ்வாறு இருப்பார்கள்? தேக அபிமானம் உடையவர்கள் சீச்சியான குணமுடையவர்களாகவும் ஆத்மா அபிமானிகள் நறுமணமிக்க மலராகவும் இருப்பார்கள். நமக்கு கிடைத்த சத்குரு என்ன தருகிறார்? லட்சியம், குறிக்கோள் தருகிறார். அஞ்ஞானிகளுக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன?
கடந்த கால ஆரம்பமும் நிகழ்காலம் எவ்வாறு இருக்கும், எதிர்காலம் என்ன ஆகும் என அஞ்ஞானிகள் அறியவில்லை. ஞானிகள் முற்றிலும் அறிந்துள்ளார்கள். வயோதிக உடலில் உள்ள பிரம்மாதான் கிருஷ்ணராக பிறக்கிறார். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? வேறு வேறு சம்ஸ்காரம் இருந்தாலும் மோதல் வரக்கூடாது. ஞானம் நிறைந்தவராகி பார்வையாளர் நிலையில் இருக்க வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.